நீலகிரி மாவட்டம் கோடலூர் நான்கு நாடாளுமன்ற தேர்தல் யார் வர வேண்டும் என்பதற்கான தேர்தல் அல்ல யார் வரக்கூடாது தேர்தல் என ஆர் மகேந்திரன் அதிரடி பேச்சு திராவிட முன்னேற்ற கழக தலைவரும் தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி ஓராவது பிறந்தநாள் மற்றும் கழக அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் நிதிநிலை அறிக்கை விளக்க பொது கூட்டம் நீலகிரி மாவட்டம் நெல்லியாலத்தில் நடைபெற்றது திராவிட முன்னேற்றக் கழக தகவல் தொழில்நுட்ப அணியின் இணைச் செயலரார் மகேந்திரன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் யார் வர வேண்டும் என்பதற்கான தேர்தல் அல்ல யார் வரக்கூடாது என்பதற்கான தேர்தல் பாஜகவின் தமிழ் துரோகங்கள் பொய் பிரச்சாரங்கள் ஏமாற்று வேலைகள் என்ன என்பதை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் அதை பற்றி நான் பேசுகிறேன் பிரதமர் தற்போது வார வாரம் தமிழகம் வருகிறார் இரண்டு மூன்று தமிழ் வார்த்தைகளை கற்றுக்கொண்டு தமிழகத்திற்கு வந்து பேசினால் தமிழர்கள் ஓட்டு போட்டு விடுவார்கள் என நினைக்கிறார் பாஜகவால் அதிமுக சிதறி கிடக்கிறது தமிழக நலனில் பாஜகவிற்கு அக்கறையே இல்லை ஓட்டுக்காக இப்பொழுது ஜெயலலிதா புகழ் பாடுகின்றார் ஐடி மற்றும் இடி பாஜக ஆளும் மாநிலங்களில் வேலை செய்வது இல்லை ஐடி மற்றும் இடி பாஜக ஆளும் மாநிலங்களில் வேலை செய்வதில்லை பாஜக ஆட்சியில் இல்லாத மாநிலங்களில் சிறப்பாக வேலை செய்வது போல் காட்டி மற்றும் கட்சிகளுக்கு பயத்தை ஏற்படுத்த நினைக்கின்றன ஜிஎஸ்டி மூலம் நாம் மத்திய அரசிற்கு வழங்கும் வரி பணத்தில் இருபத்தி ஒன்பது பைசா மட்டுமே தமிழகத்திற்கு வழங்கப்படுகிறது ஆனால் உத்தரப்பிரதேசம் பீகார் மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்களுக்கு நான்கு ரூபாய் ஐந்து ரூபாய் ஆறு ரூபாய் வழங்குகின்றனர் தமிழ்நாட்டின் உரிமைகளை விட்டுக் கொடுக்காமல் போராடுவது திமுக மட்டுமே முதன்முதலாக முதலாக மாநில கட்சி ஆட்சிக்கு வந்தது தமிழகத்தில்தான் அது திமுக ஆட்சி தமிழகத்தில்தான் சிறப்பான ஆட்சி நடக்கிறது திமுகவின் இந்த மக்கள் ஆட்சிக்கு மக்கள் என்றும் துணையாக இருக்க என பேசினார் நகர கழக செயலாளர் சேகர் தலைமையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட மாவட்ட கழக நிர்வாகிகள் மாநில நிர்வாகிகள் தலைமைச் செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைத்து நகர ஒன்றிய பேரூர் கழக நிர்வாகிகள் அணிகளின் நிர்வாகிகள் உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் கிளைக்கழக நிர்வாகிகள் வாக்குச்சாவடி முகவர்கள் வாக்குச்சாவடி குழுவினர் என பலர் கலந்து கொண்டனர் நின்றது இங்க இந்த கடைகள் எதுவும் எல்லாம் மூடி இருந்து நிச்சயமாக போக்குவரத்து இல்லை பணம் இல்லை முடியாத ஒரே இடம் தமிழ்நாடு கேரளான்னு சொல்லி அதை புடிப்பதற்கு பல விதமான பொய் பிரச்சாரங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் நாலு வருஷமா இந்த பக்கமே வரல பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இப்போ வார வாரம் வந்துட்டு இருக்கிறார் வாரவார சாதனைகள் நம்மளது அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தளபதியாக கொடுத்த அறிக்கை தேர்தல் அறிக்கையில் செய்திருக்க சாதனைகள் முற்று முழுதாக செய்திருக்கிறோமா இல்லையான்னு பார்த்து கொண்டு அன்னைக்கு ஓட்டுதல் யார் வரக்கூடாது என்பதுக்குண்டான தேர்தல் பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் ஒரே ஒரு பாயிண்ட் மறந்துட்டேன் ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் கொடுங்க இன்னும் ரெண்டே நிமிஷம் இரண்டாயிரத்தி செய்திருக்கக்கூடிய சாதனைகளும் இனிமேல் அடுத்த எலெக்ஷனுக்கு முன்னாடி இருபத்தி முன்னாடி செய்ய வேண்டிய திட்டங்கள் பத்தி பேசலாம் என்று நினைத்தாலும் கூட பாரதிய ஜனதா கட்சி மறுபடியும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்று பத்தி தான் நான் பேசுறேன் நீங்க யாராவது வடநாட்டில் குஜராத்தோ எங்காவது போயிருந்தீங்கன்னா அவங்களுடைய தலைநகர் வந்து திராவிட முன்னேற்ற துழகம் அஇஅதிமுக இருந்திருக்கலாம் ஆனால் அதே முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலு மோடியா லேடியான்னு சொல்லி விரட்டி அடிச்சது அதே நரேந்திர மோடியை தான் தமிழ்நாடு கொடுப்பாங்களாமா இதெல்லாம் புலியும் இருக்குது ஞானையும் இருக்குது புலி பசிச்சதுன்னா புள்ள தீங்குமா பசித்தாலும் புள்ள இல்லாத தீங்க மாட்டோம் உனக்கு ஓட்டி போட மாட்டோம் உனக்கு ஓட்டு தான் நீங்களுக்கு காசு கொடுப்பேன் நினைச்சு நான்